மத்தால அடிச்சா இப்படி அடிக்கணும், இப்படி ஆடணும். மத்தால அடிச்சா இப்படி அடிக்கணும்.
இவங்கெல்லாம் சேர்த்து ஆடி போடுவாங்க.
மதமக மரியடி மக்கள் உபகாரியோடி மக்கள் உபகாரியோடி வேதாந்த நாயே என்று பாஞ்சாலி மயிலே எங்கம்மா வெகு துதி செய்தேன் அம்மா பூஞ்சோல குயிலே. வேதாந்த நாயே எங்கள் பாஞ்சாலி மயிலே எங்கம்மா வெகு துதி செய்தேன் அம்மா பூஞ்சோல கள்ளத்தல செய்து கள்ளத்தல செய்து வரா பொல்லாத துஷ்டருக்கா பொல்லாத துஷ்டருக்கா நல்ல முத்து தான் அளிப்பாய் பாஞ்சாலி மயிலே எங்கம்மா நாராயண தங்கையோடி பூஞ்சோல நல்ல முத்து தான் அளிப்பாய் பாஞ்சாலி மயிலே எங்கம்மா நாராயண தங்கையோடி பூஞ்சோல குயிலே.
செல்வபதி நாரணிப்பா செய்த பிழை தனக்கு செய்த பிழை தனக்கு பொறுப்பா. வெள்ளி செவ்வாய்க்கிழமை இலையில் பாஞ்சாலி மயிலே அம்மா வெள்ளிலம்மா சாமி துதி பூஞ்சோலக்குயிலே.
வாஞ்சே.
ஆடுது பார்மையில் ஆடுது கூது பார்மையில் கூது பார் குமரேசன் சன்னதியில் கூது ஓடுது பார் மயில் ஓடுது பார் மலையின் மீது ஓடுது பார்.
வா வா முருகா வடிவேல் அழகா, வா வா முருகா வடிவேல் அழகா, வடிவேல் அழகா திருமால் மருகா, வடிவேல் அழகா திருமால் மருகா.
அப்பாடா இவ ஓடி, அப்பாடா இவ நீலியனா, இவ யார குடி கெடுக்க வந்தவனா, இவ யார குடி கெடுக்க, இவ யார குடி கெடுக்க, இவ தப்பாம இவ தலையெடுப்பா, இவ சாமிக்கு முன்னாடி கையெடுப்பா, இவ சாமிக்கு முன்னாடி, இவ சாமிக்கு முன்னாடி தள்ளி பால பிள்ளை என்பா, கண்ட வேணா புருஷன் என்பா, இவ கண்ட வேணா.
எல்லாம் கட்டுவாங்க.
வேதமறை நான்கு ஓதும் கல்லையாவும் உணர்ந்த ஜெகதீஸ்வரி, உன்னை தேடி பணிந்தோர்க்கு கோடிங்கருத்தாரும் தாரும் பரமேஸ்வரி, அம்பா தாரும் பரமேஸ்வரி. தனன தனனே வேதம் மறை நான்கு ஓது கல்லையாவும் உணர்ந்த ஜெகதீஸ்வரி, உணர்ந்த ஜெகதீஸ்வரி, உன்னை தேடி பணிந்தோர்க்கு கோடி கருத்தாரும் கரும் பரமேஸ்வரி, அம்பா கரும் பரமேஸ்வரி. உணர்ந்த ஜெகதீஸ்வரி. அங்கமிகவாடு எங்கு உனத்தாடி அளந்து தீர்ந்தீனம்மா.
நான் அளந்து திரிந்தேன் அம்மா.
சிங்கவகன ஏறி எங்கு புகழ் மாறி நிற்க வருவாயம்மா.
மக்கள் துயரம் காக்க வருவாயம்மா. அலைந்து திரிந்தேன் அம்மா.
சிங்கமிதிலேறி எங்கள் குகைக்காரி காக்க வருவாயம்மா, துயரம் தீர்க்க வருவாயம்மா.
அம்மா பழிக்குங்க வாழ்வை அழிக்க கொடி நீனே வாராய் முகம் ஏனம்மா.
பாலமுகமே நம்மா.
பக்தியுடனே நான் நித்தம் பணிந்தேன் பல துயர் தீரமா ஜெயம்பா, பல துயர் தீரமா. அம்மா ஏ உன வாரி வெயில போடு. என்னடா என்னங்குதாங்க
சின்னசாமியா சின்னசாமியா வந்து கேள சின்னசாமி.
கண்ணு பொண்ணு
கண்ணவா யாரையும் தொட பண்ணி புடிச்சிட்டு கண்ணு மேல.
அடி பூங்குயிலே பூங்குயிலே நான் எத்தனை நல்லா காத்திருந்தேன். அடி பூங்குயிலே பூங்குயிலே உன்னை எத்தனை நல்லா நான் காத்திருந்தேன். நீ எல்லாம் கன்னி பொண்ணு, நான் வடாத ரத்த கண்ணு. அடி அசரத்து வதலடி அட போதும் அடி அசரத்து வதலடி அட போதும் இது வீணுகடி. உன் சரியா இருந்தா நான் வெள்ளிக்காரனப்போ.
ஓஹோ
தேடி நாதேரி விடுங்க
ஏன்டா?
எப்படின்னு கேக்குற?
நாசமா.
ஏய் ஜெயராமா,
ஏ வக்கத்தினாய விரியத்தினாய வாங்கி தின்னாய எச்சியால எங்க மரம் புறம்போக்கு புளியா மரம் வக்கத்து நிக்கத்து நிக்க நேரத்து படுக்க பாயத்து உண்ண உணவத்த நாய.
ஜெயராமா, உன் குறை என்னடா ஜெயராமா உனக்கு?
நானும் தான் வந்தேன்.
வந்த
ஏடியா விடுது. ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுற 12 மணில இருந்து இந்த பாலா போன வவுறுத்தான் ஆடுது, ஒரு மயிறு ஆட மாட்டேங்குது.
ஆ ஆமா. ஆ வந்தா
இந்த குட்டி வந்தா அவளும் குட்டத்தான் நானும் குட்டத்தான்.
குள்ளந்தான். ஆ ஆ
சும்மா இப்படி இப்படின்னா ஆளு பூரா அப்படி பாக்குது.
ஆ
நானும் ஆட்டு ஆட்டுனா தேடி ஓடுறதுக்கு ஆடவே மாட்டேங்குது.
ஆ
ஏய், உனக்கு ஆடணுமா?
ஆமா பாப்பா.
நான் ஏற்பாடு பண்றேன்.
எப்படி
என் ஜமாத்துல சேர்ந்துரு.
ஆ ஆ ஆ ஆ
நான் ரீட்டை போட்டு உனக்கு உண்டான தண்டை செலுத்தி நேரா ஒண்ணு உளுந்தூர்பேட்டை, இல்ல கள்ளக்குறிச்சி, இல்ல திருக்கோவிலூர்.
கள்ளக்குறிச்சியா? ஆஹா ஆமா.
அங்க செந்தில் டாக்டர் இருக்கிறாரு. என்ன மாதிரி உனக்கு ஆடணும்னா ஒரு பக்கத்துக்கு 1500 ரூபாய், 3000 பணம் நான் செலவு பண்றேன்.
ஆ
நீ மாட்டுன்னு ஆட்டு கிடப்ப கை கட்டில உட்காந்துட்டு.
சாமியே சரணமையப்பா. சேரமா
இல்ல வெங்கடேஷ, ஃபுல்லா ஆட்டு ஆட்டுன்னு ஆடிச்சு.
டேய். ஆ
இதை பாக்குறதுக்கு 4 பேரும் வருவாங்க, டிக்கெட்டு புக்கு பண்ணுவாங்க.
ஆமா பண்ணுவாங்க.
நான் எருமை கடை கிடக்குறேன்,
அதான் அது மாதிரி உனக்கு வந்துச்சுன்னா உனக்கு நல்லா இருக்கும்.
என்னை வச்சு எவன் கும்பிடுவான்?
ஏ ஆட்டக்கார புறம் நீங்க உங்ககிட்டயே ஆட்டிக்குவாங்க.
எனக்கு ஆட்டு ஓடுவேன்.
ஆமா.
ஆமா,
இங்க பாரு. அப்புறம் ராகவ லாரன்ஸ் மாதிரி, அப்புறம் இங்க பாரு சந்திரன் என்ன பண்றது? ராகவ லாரன்ஸ் மாதிரி சந்திரன்
சந்திரமுகி.
காஞ்சனா காஞ்சனா.
காஞ்சனாவில தெரிஞ்சிருச்சா? தெரிஞ்சிருச்சா?
தெரிஞ்சிருச்சு. ஆமா.
தெரிஞ்சிருச்சா?
ஆ
பாத்து யாருன்னு உனக்கு தெரிஞ்சிருச்சா?
ஆ
அப்படின்ட்டு அப்புறம் நானும் போக வேண்டியதான்.
இப்ப மட்டும் ஒண்ணு என்னன்றாங்க, இப்ப மட்டும் ஒண்ணு என்னன்றாங்க.
அப்புறம் ஏன் இப்ப நம்ம ஆம்பளையா பார்க்கல இன்னொருல
ஐயா நீ வேற.
ஏண்டா நீ ஆம்பளை மாதிரி பாடினா தானே அந்த பொண்ணு பார்க்கும்.
நான் இல்லடா தங்கம், ஆனா வந்த உடனே சொன்னாங்க அந்த கெட்டிக்கார பையன் 9 பொட்டை எங்க போனாலே காலம் கேட்டாங்க.
அடி ஓயா கண்டால ஓடி இன்னொரு தான் நினைச்சிட்டு இருக்கிறீங்களா?
ஆமா, வாடா வாடா வாடா, டேய் வாடா, டேய்
என் ஆட்டமோட என் மயிறு கண்டால ஓடி. இன்னைக்கு பாரு, பாஞ்சாலி கோயில வச்சுட்டு பக்குவமா இருந்தா என்னடி கொத்தா பிளாட்ஃபார்ம்?
யாரு? ஐயோ அம்மா, அப்படியே அவங்க ஏவன்.
ஏய் ஏய்
எம்மா அவன் பாதி ஆம்பளை,
ஏய்
போன வாங்குறேன், என்ன வாங்குறேன் போண்ணா.
அம்மா அவன் பாதி ஆம்பளை.
அங்க எதுவுமே இல்ல.
எலாஸ்டிக் பயந்துச்சுன்னு பாக்குறேன் நானு.
பரவாயில்ல தம்பி, நல்லா இருக்கியா?
பாப்பா வாமா. ஆஹா நல்லா இருக்கிற பாப்பா.
நல்லா இருக்கியா? எப்படிங்கிற? ஐயோ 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 அம்மா, என்னடி வாப்பா போச்சு? ஏடா பையா?
ஏன்னா உன்னை பத்தி எனக்கு தான் தெரியும். இது உள்ளூரா இருக்குதுன்னு பாக்குறேன்.
ஏய் வேணாம் சொல்லிவிடாத.
ஓ ஆ
நாளைக்கு அப்புறம் எங்கேயோ வெளியூர்ல ஆடத்துக்கு போயிட்டு நான் ஆட்டோ வர போனதுக்கு இந்த பொண்ணுல என்ன பண்ணுங்க, ஏ அங்க போய் கெட்டிக்காரன் அவன் போய் குடும்ப கட்டுப்பாடு பண்ண போறான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
இவங்க என் மோரை பத்தி பேச மாட்டாங்க. அப்புறம் ஆஹா ஆமா,
ஆமா, அம்மா நேரம் நல்லா தான் பேசிட்டு இருந்தேன். நான் மேல மேல கை வச்சோடனே உனக்கு இழுப்பு வந்தது.
எனக்கு பொம்பளைக்கு பிடிக்காதும்மா.
அவனுக்கு ஒரு கிராக்கி அம்மா.
ஐயா
ஐயப்ப கோயிலுக்கு மாலை போட்டுருக்கிறோம்மா.
எப்படி வருஷம் 360 நாள் போட்டிருக்கியா?
அப்படி கிடையாது. அவன் சந்தன மாலை போட்டு சாராயம் குடிக்க போவான்.
ஓஹோ, அதுக்கு என்ன?
நான் மனசுக்குள்ளேயே மாலை போட்டுருக்கிறேன். என்ன மாதிரி ஐயப்பனை பார்க்க யாராலையும் முடியாது.
முடியாது முடியாது.
என்ன வெங்காயத்தை கார்த்திகை மாதம் மாலை போட்டுக்கிட்டு மார்கழி மாதம் வரலாம்.
ஆ ஆ
ஆமா,
ஊர் இருக்கிற கூட்டம் பூரா அங்கதான் இருக்குது.
அங்கதான் இருக்குது.
ஐயப்பன் யார் யார்கிட்ட பேசுவாரு, யார் யாரு குறை கேட்பாரு.
ஆ ஆ கேப்பாரு, கிடைக்காது.
அப்ப போய் நம்மளுக்கு வரம் கிடைக்குமா? அவன் அவன் குறை சொல்லுவான்.
சொல்லுவான்.
இவர் லிஸ்ட் எடுத்துக்கிட்டு கணக்கு பாக்குறதுக்குள்ள அவர் அந்த 3 மாசம் முடிஞ்சு போடும்.
ஆ முடிஞ்சுவிடும்.
நான் அப்படி கிடையாது.
ஆ தூக்கம் படுத்து.
எல்லாம் இப்ப கோயிலுக்கு போயிட்டு வீட்டுல கிடக்கிறவங்களா இப்ப ஐயப்பன் மட்டும் சும்மா தான் இருப்பாரு.
ஆமா. ஆ
இந்த 3 கூத்து முடிஞ்சு போச்சுன்னா நானும் வீட்டுல சும்மா தான் இருப்பேன்.
ஆ ஆ ஆ தனியா.
நான் புரட்டாசியில போய் நானும் ஐயப்பனும் உக்காந்தோம்னா ரூம்பு போட்டு 3 மணி நேரம் பேசுவேன்.
நீதான் சாமி. நீ 12 மணி நேரம் உட்காருவிடா.
பசின்னு கடனா ஆஹா ஐயப்பன் கூட உட்காந்துக்குறேன்.
ஏச்சி நடக்க மாட்டேன், அடாதுடன் ஓட மாட்டேன். அப்படியே உக்காந்தீங்கன்னா தம்பி, அடாடா அந்த கன்னிமுல கணபதி உக்காந்த மாதிரியே இருக்குடா விநாயகர் பெருமான்.
ஆஹா எழுந்திரிக்க மாட்டேன். ஏய் ஆளு குண்டா இருக்கிற பாக்காதீ, ஏறி அடிச்சவங்க லைட்டு தெரியாது.
ஏன் என்ன பண்ணுவ?
வாத்தியாரியா சொல்லிட்டு வச்சிருக்காரியா
ஆடிப்படா தம்பி.
சரி விடு, சரி விடு பாப்பா.
வாத்தியார்
வணக்கம்.
வாமா வணக்கம்
திருவண்ணாமலை.
நீண்ட ஆயுளம்.
பாப்பா.
ஏய் பாப்பா, நான் மூஞ்சில வாப்பா.
சரி சரி அக்கா.
அக்காவா?
ஓ தங்கச்சி.
ஏய் ஓ தங்கச்சி.
அப்புறம் அக்கானாலும் திட்டுற, தங்கச்சினாலும் திட்டுற. இங்க வா.
என்ன?
எந்த புள்ள புதுசா வந்தாலும் நான் வேலையை பழகி கொடுத்துருவேன்.
அப்படியா?
எது கேளு, இந்த பக்கத்து பயிர்த்து ஆட்ட ஆடக்கூடாது இல்ல.
ஆ ஆ
ஓ அதனால சொல்லுமா.
இங்க வா.
அதுக்கு நல்லா நல்லா பிடிச்சிக்கோ. தாடி தங்கா, தாடிய உருளைக்கிழங்க. ஏன்டா டேய் கர்ணக்கிழங்கு உருள் போற பையன் நீ பீக்கானி எங்கடா கை வைக்கிற?
ஆ கை வைக்கிற.
ஆமா.
அம்மா ராசாத்தின்னு ஐரோட்டு பாப்பாத்தி தம்பி. உன்ன மாரி 1,00,000 பேர் என் பாவாடை உழுகுறாங்க.
இந்த அடி உன் பணத்துல போட்டு என் காலை விட்டாட்ட. ஆறுக்கு ஆறு பணக்காரி.
ஆமாண்டா. ஏ பையா, நீ காலை மட்டும்தான் விடுவ, வேற எதுவும் பண்ண மாட்டேன்.
ஏய் என்ன பண்றது? இங்க வா. அது கொரோனா ஊசி போட்டானுங்களா? ஒரு ஊசி போட்டிருந்தா கொஞ்சமா முடிச்சிருக்கான்.
ஆ
3 ஊசி போட முடிச்சு உடங்கிட்டு.
ஆ ஃபுல்லா ஈத்து.
ஆமா சரிம்மா.
அது போன போட்டோம். ஆண் மகன் இருக்கிறியா, அதுவே போதும்.
ஆமா பேருக்கு மட்டும் ஆளா இருந்து கிடக்குற.
அதேதான்.
சரி சரி பாப்பா, நீ இவ்வளோ அழகா இருக்கிற.
நீ வெளியே மட்டும் காவல் மீதிலாம் நான் பாத்துக்குவேன். ஆமா,
நான் உன்கிட்ட தான் வெக்கத்தை விட்டு சொல்றேன்.
என்னாச்சு?
இந்த 6 மாதத்துக்கு எனக்கு கூத்து தவிர வேற எதுவும் தெரியாது. நீ இவ்வளோ அழகா இருக்கிற, நான் உன்கிட்ட வேலைக்கு வரட்டுமா?
ஆமா, தாராளமா வரலாம்.
சரி பாப்பா. ஆனால் கஷ்டப்படக்கூடாது.
நான் எது கஷ்டப்பட மாட்டேன்.
பேரு நீ கஷ்டப்பட வேணாம். நீ என்னமா பண்ணிட்டு போ, எனக்கு கஷ்டப்படக்கூடாது.
நீ ஒண்ணுமே பண்ண தேவையில்ல. நீ ஆளுன்னு வந்து வாசல்ல உக்காந்தா போதும்.
முடிச்சு விடுவாங்க அம்மா. நெத்தியில பட்டை போட்டுட்டு மஞ்சள் பை வச்சுட்டு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டு
அதெல்லாம் நான் ஏற்பாடு பண்ணிருவேன்.
உக்காந்துட்டா போதும்.
வாசல்ல உக்காந்துக்கோ, மீதி பூரா நான் பாத்துக்குவேன்.
வரோம் போறோம் என்னை கூட்டி கொடு சொல்ல தேவையா முண்டை.
பாடியம்மா வணக்கம்.
ஆமா வணக்கம்.
நீண்ட ஆயுளம் நிறந்த செல்வத்தோடு உலகநாயகியா விளங்கக்கூடிய ஸ்ரீ திரௌபதி.
ஆ ஆமா பத்னி பாஞ்சாலி அம்மா, திரௌபதி அம்மா.
ஆமா, அந்த அம்மா தீயில ஒரு பணமானவள், உலக நாயகி, உலகத்துக்கே தாயாரா விளங்கக்கூடியவள்.
ஆமா ஆ கண்டிப்பா. ஆமாம்மா கண்டிப்பா.
அப்படிப்பட்ட அம்பாளுக்கு இந்த தண்டலை நகரிலே ஊர் மக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து அம்மனை வந்தன வழிபாடு செய்து வீதி உலா தேர் திருவிழா ஆறா வாரங்கள் பணத்தை பணம் என்று பாராமல் கோரா களமாகவே அம்பாளை வந்தன வழிபாடு செய்தார்கள்.
ஆமா ஆமா சேர்ந்து. ஆமா எப்படி பத்தியா? ஆமா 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 கண்டிப்பா. ஆஹா.
இந்த உலகநாயகி இந்த ஒரு மக்கள் ஒரு ஒரு குடும்பத்திலும் தெய்வமாகவே இருந்து தெய்வ காட்சியை கொடுத்து இந்த ஊரில் உள்ள மக்களுக்கு நோயற்ற வாழ்வோம் குறைவில்லாத செல்வத்தோடு கட்டி காக்க வேண்டும்.
ஆமா. ஆஹா. சரி. ஆமா. ஆஹா. ஆமா. ஆமா. காக்குறாங்க.
இந்த ஊர் மக்கள் எங்கே சென்றாலும் வல்லவராக வர வேண்டும் என்று அம்பாளை என்னுடைய முதல் கண் வணக்கம்.
கண்டிப்பா. ஆஹா. வர வேண்டும் என்று ஆஹா. ஐயா பாட்டியா.
ஸ்ரீ கெங்கையம்மன் நாடக குழுவினர், ஏன்னா தண்டல் நகரை சேர்ந்தவர்கள் மொத்த பேர் இருக்கிறாங்க.
ஆமா. ஆமாம்மா, இதே தண்டலை தான். ஆமா. ஆமா.
எங்க அண்ணன் ரத்தன் இருக்கிறாரு.
ஆஹா.
யார் ஒரு பிள்ளை இருக்குது, யாரும் இன்னார் இன்னார் யாரும் பிரிச்சு பார்க்க முடியாது.
ஆமா. இது உங்க பிள்ளையாது?
என் பிள்ளை தான்
அந்த அம்மா பிள்ளைங்குது.
அது பகல்ல.
அது என் சக்காலத்தி, அது நாங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு பிள்ளை.
நீ முன்னையா இந்த அம்மா முன்னையா?
அது முன்ன நான் பின்னாடி.
சரி, எப்படினாலும் குடும்பம் நடந்தா சரி.
இதோ நாடக ஆசாராக விளங்கக்கூடிய அத்தனுடைய புருஷன் பாதத்திற்கும் இன்னும் பெற்றெடுத்த தாய் தந்தை சகோதர சகோதரிகள், நம்மை போல் நாடு நண்பர்கள், அயலூரை சேர்ந்தவர்கள், வாலிப சிங்கங்கள், இந்த விழாவை ஏற்பாடு செய்த அனைத்து நல் உள்ளத்திற்கும் உமக்கும் சிறியவள் என்னுடைய பணிவான வணக்கம்.
ஆஹா. ஆ. ஆமா. ஆஹா. கண்டிப்பா. ஆமா. ஆஹா. உள்ளத்திருக்கோம். ஆமா.
போனால் போகட்டும்.
ஆஹா.
அம்மா வந்தனி யாரம்மா, எதனாட்டு கரசி, எங்க பிறந்த, ஏது என்ன, ஏதானா ஒரு வார்த்தை கேட்டியா?
ஆமா. ஆஹா. ஆமா. ஆஹா. ஆஹா. பாத்தியா கூட்டாளி, உள்ளூருக்கும் எப்படி எப்படி புள்ளை இறக்குறானு பாத்தியா? உன்னை தான் சொல்றேன்.
ஆ ஆ எங்கள் ஊர்
வெளியூர்ல உங்க ஊருக்கு இறக்குறாங்க பாத்தியா? அதுக்கு நான் என்ன சொல்றேன்னு கேளு. அடுத்த வருஷம் 35,000 சம்பளத்துக்கு கூட இந்த மாதிரி 4 புள்ளை ஏற்றி போடலாம்.
நான் தரேன். அது நான் தரேன் தரேம்மா.
பிச்சைக்காரத்தனமா 23,000த்துக்குலாம் கொடுத்தா இவனு தான் வந்து ஆடுவானுங்க.
எப்பா அடுத்தது நான் தரேன்டா.
புரியுதா? 35,000 சம்பளம் கூட இந்த மாதிரி புள்ளி 4 இறக்கி போடலாம்.
சரி, நான் தரேன். நீ நல்லா ஆளாக கொண்டாடுத்து கொண்டு வந்துடுறேன்.
ஓகேவா? பட்டி கிளப்பில் அடுத்த வாட்டி.
பாத்துக்கலாம். விளக்கம். பட்டி மகனம் ஏதோ அசுரத்தனக்கு பாரி பச்சை வாகனமேரோ அசுரத்தனக்கு பாரி லட்சுமி மது வந்தி அறிவான் உழலாகிய மது வான்முடலாகிய மாதர் போற்ற லட்சுமி மாது வந்தி. லட்சுமி என்னும் வடிவில் சீரந்த மாது. லட்சுமி என்னும்
லட்சுமி என்ன வந்து
டேய், எனது விளக்கம் பட்சி வாகனம் ஏறும் அச்சுதான் தனக்கு தேவி லட்சுமி லட்சுமி லட்சுமி.
ஓய். சொல்லுங்கம்மா. ஆமா தேவி. அடே அப்பா,
ஏய் ஏன்னா இது எந்த லட்சுமிடா?
அம்மா எதிர்.
இது எந்த?
எத்தனையோ லட்சுமி இருக்கு.
ஆ
கள்ளக்குறிச்சி லட்சுமியா இல்ல டோல்கேட் லட்சுமியா இல்ல எந்த லட்சுமின்னு தெரியல.
ஆ ஆ தெரியல.
அம்மா என்ன இப்போ என்ன ஆகணும்?
ஓ
பச்சி
பச்சியா?
பட்சிடா பஜ்ஜு போன திரும்ப தான் பஜ்ஜோட கிடக்குறேன்.
ஓ, பஜ்ஜி வாங்கணும்.
ஏமா வடை கடைக்கு போனா 10 வடை திம்பாமா, எல்லாம் ஆளுக்கு ஒரு வடை ஒரு டீ தான்.
அவன் வடை புண்டா அவன். ஏய் ஏண்டா டேய், இந்த உடம்பு குண்டாருது குண்டாருது ஏன் தெரியுமா?
இவன் மட்டும் தனியா திம்பான். ஆ என்ன காரணம்?
இந்த கூத்துக்கு வரதுக்கு முன்னாடி நான் போண்டா கடை வச்சிருந்தேன்.
நீ
என்ன மாதிரி ஒருத்த கூட இந்த தமிழ்நாட்டில் போண்டா வடை வைக்க சொல்ல பார்க்கலாம்.
எப்படி வித்து காட்டு?
போண்டா வடை வச்சு முறுக்கு சிப்ஸு. இப்போ எத்தனை பலகாரம் சொல்லி சொல்லு பார்க்கலாம்.
4. ஆ அப்புறம்
போண்டா வடை சிப்ஸு 3 தான்.
ரெடி.
முறுக்கு.
போண்டா வடை வச்சு முறுக்கு சிப்ஸு.
ஓ போண்டா வடை பஜ்ஜி முறுக்கு சிப்ஸு.
ஆ அப்புறம் என்னண்ணா முறுக்கு 5.
ஆ
பரவாயில்ல, தின்னு தின்னு அதான் வீங்கி இருக்கிற.
அவனை சொல்லி தப்பு இல்லை, அவனை சொல்லி தப்பு இல்லை.
ஆ
மாவை கரைக்கிறதுக்கு மாவை தேனா மாவு கிடைக்கல, எண்ணெய் நல்லா காஞ்சி போச்சு.
ஆ காஞ்சி போச்சு.
புள்ள வாட்டமா இருந்தா பாரு, தூக்கி போட்டாங்களே.
ஆ ஆ இப்படி உப்பிட்டான்.
ஏய்,
வாடிங்க
போண்டா உப்புறதுக்கு ஐடியா நான் சொல்றேன்.
என்ன
இங்க இருக்கிறவங்களாம் அரிசி மாவு எடுத்து கடல மாவுல கலந்து போண்டா போடுறாங்க. அப்படி போடக்கூடாது.
ஆ
ஆட்டின அரிசி மாவு கலந்து போடணும். 1 கிலோ அரிசிக்கு 3/4 கிலோ கடல மாவு போட்டு போண்டா போடு. அதுல எவ்வளவு போண்டா சேர்த்து வருது பாரு. அதுலயே போண்டா உப்புணும்னா அரிசி மாவு புளிச்ச மாவு ஒரு கை சேர்த்து போடு, தானா போண்டா உப்பிக்கும்.
நல்லா போண்டா கர்நாடக தம்பி வரையாடா. ஏ வாட தம்பி, என் கழுத போண்டா வடை போறதுக்கு உனக்கு கூப்பிட்டேன் நான்.
நான் ஐயப்பகளுக்கு மாலை போட்டுருக்கேன், ஐயப்பன் கூட இருக்காரு. சரி சொல்லுமா.
ஆமா துவல் கெட்டு ஓரமா நிப்பன்னு சொன்னி அந்த லட்சுமி நினைச்சிருந்தான் கூட.
ஆ சொல்லுமா.
அது உன் அக்கா தங்கச்சிங்க லைன்ல நின்று இருப்பா.
ஆ பகவான்.
அந்த மாதிரியான பொண்ணு நான் இல்ல தம்பி.
அப்புறம் எந்த லட்சுமியா?
தம்பி மகாலட்சுமி பச்சை வாகனம் ஏறும் அச்சுதன் தனக்கு தேவி லட்சுமி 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 லட்சுமி.
ஓய் மகாலட்சுமி ஏறும். ஆமா, அந்த பகவான் போட்டாடி அடியே.
ஆமா.
அட கடவுளே,
ஏன் என்னடா என்ன என் கணவருக்கு
கட்டணா ஒரு ஆம்பளை சிங்கத்தை கட்டணும், பொட்டை பையனை போய் கட்டி வச்சிருக்கிற.
அவரை பார்த்து என்னக்குது? ஏன் போட்டீனா என் கணவன் பிறந்த பையா?
உனக்கு ரோசம் வருது இல்ல? ஏய்
அட டேய் டேய், ஒரு நாள் ஏத்தியம்மா அவனை போட ரசிக்கிடுவேன்.
டேய் தம்பி கம்னுறா.
யாரா?
அங்கதான் இல்லையா, அவன் என்ன பண்ணுவான் அவன்?
அவன் தான் கம்னுறாங்க.
ஆ ஆ ஏன் என்ன உனக்கு
ஏய், எதுக்கு சொல்றேன்னு கேளு.
என்ன?
எத்தனை போட்டோ அவ்வளோ பாக்குறேன்.
அம்மா கோவம்? ஆ
எல்லா ஆம்பளை சாமிக்கும் மீச இருக்குது,
இருக்குது
ஆமா
ஆனா பகவானுக்கு மீச இருக்குதா?
இல்ல.
இல்ல.
அப்புறம் அந்த ஆளை கட்டிக்கிட்டே என்ன சொல்லுவான் உன்னை?
சரி, ஏன் போட்டேன் உனக்கு மிஸ்ஸுக்குதாடா?
ஆ
மீசை இருந்தது.
ஆ
என்னைக்கு என் பொண்டாட்டி விட்டுட்டு நான் மாமியால வச்சுக்கிட்டனோ அன்னைக்கே நான் மீசை எடுத்துட்டேன்.
ஆ
ஏ கமநாட்டி, என் கணவருக்கு எத்தனை மனைவின்னு தெரியுமா உனக்கு?
எத்தனை பொண்ணு
12,228 தேவி மாதிரி என் கணவருக்கு. உடலத்தை பையா ஒன்ன வச்சு உன்னால கூப்பிட முடியல. உள்ள போற மூஞ்சி முடி வாங்கி போறான், மின்னி பின்னி மேல இங்க பாக்குறவன் நீ.
என் மானம் கட்டவன் ஈனம் கட்டவன் நீ சொல்றிய பெருமையை. உன் புருஷன் 28,000 எத்தனை பொண்டாட்டி?
12,228 தேவி மாதர்.
12,228 பொண்டாட்டி வச்சிருக்காள். அவ அரிசி கடன் கொடுத்தான், ஆம்பளை கடன் கொடுத்தான். இத்தனை பேர்த்த உன் புருஷனை போட்டு வேடி பார்க்குற. நீலாம் ஒரு பொம்பளை.
அப்படி கிடையாதுடா, இதுதான் குடும்பம்.
எது குடும்பம்?
ஆம்.
அப்ப நீங்களா விடுங்க உங்க புருஷனை. பக்கத்து ஊர்ல 5 5 புடிச்சிட்டு விடுங்க.
ஏய், தெய்வமாகப்பட்டது எந்த மனைவி இருந்து படுப்பது கிடையாது, உண்ணுவது கிடையாது, உன் உறக்கம் என்பது கிடையாது, இந்த துன்பம் எதுவுமே கிடையாது.
சரி, இது புராணம் படிச்சா நமக்கு தெரியும், குடிகாரனுக்கு தெரியுமா?
அதானே?
அவன் என்ன தெரியுமா சொல்லுவான்? ஏய், அந்த சிவபெருமானுக்கு 2 பொண்டாட்டி, பரம பார்வதி ஒரு பொண்டாட்டி, கங்காதேவி ஒரு பொண்டாட்டி, சாமி மட்டும் 2 பொண்டாட்டி கட்டிக்கலாம், முருகனுக்கு 2 பொண்டாட்டி.
அது ஏன்னு அவங்களுக்கு தெரியல.
தெரியல.
பாமர மக்கள் இப்படிதான் வாழ வேண்டும் என்று எடுத்து காட்டாகவே தெய்வங்கள் அத்தனையும் நமக்கு வழிவகுத்து வைத்தது.
ஆஹா, ஆமா, ஆ, நானா சொல்றேன்.
அதை பார்க்காத அம்மாவுக்கு 5 புருஷன், அவளுக்கு அம்மா அப்படியா அம்மா பொண்டாட்டி அதெல்லாம் பேசக்கூடாது.
ஆஹா, ஆமா,
நம்ம ஒழுங்குபடுத்தி கணவன் மனைவி என்ற ஒரு வாழ்க்கை இருக்குது, ஒரு புனிதமான ஒரு உறவு.
கண்டிப்பா,
அந்த உறவை கடைசி காலகட்டம் வரைக்கும் கணவன் பேச்சை மனைவி கேட்டு, மனைவி வார்த்தையை கணவன் கேட்டு, இல்லறம் என்பது நல்லறம்.
ஆமா, ஆமா, கண்டிப்பா, ஆமா,
ஒத்துமை இருந்தா அந்த குடும்பத்துல விரிசல் வரவே வராது.
வராது, கண்டிப்பா, ஆஹா, ஆமா,
புரியுதா? அது போனால் போகட்டும். அப்படி இருந்தாலும் பட்சி வாகனம் அச்சுதன் தனக்கு தேவி லட்சுமி லட்சுமி லட்சுமி.
ஆஹா, தெரிஞ்சிட்டம்மா.
திருப்பார் கடல் இருக்கிறதே,
ஆமா, ஆஹா, திருப்பாற்கடல், ஆஹா, ஜாடியாகவும் மத்தாகவும்,
கடல், அதை ஒரு ஜாடியாகவும் மேலகிரிமலை மத்தாகவும் பரமசிவன் ஆதிசேஷன் கழுத்தில் இருக்கிறாரே பாம்ப கயிறாகவும் அமிர்த கடையும் போது அதில் உருவானமாது லட்சுமி அகலிகை தாரை மண்டோதரி இப்படி சொல்லக்கூடிய 7 பெண்களும் 32 விருதுகளும் காமதேனு கற்பக விருட்சம் வெள்ளை யானை மொத்தமும் அங்கதான் உற்பணமானது.
ஆஹா, ஆமா, ஆஹா, போது, ஆஹா, டே அப்பா, ஆஹா, பலாயிரம் பெண்கள், ஆஹா, ஆஹா, உச்சி சரா ஏறாவத வெள்ளை யானை. சரிம்மா, ஆமா, ஆஹா, ஆஹா, கொடுத்து ஆஹா.
அப்படி இருந்தாலும் உலக ரட்சகனா இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு என்ன திருமணத்தை செய்து கொடுத்து அவருடைய மார்பிலே குடியிருக்கக்கூடியவள் மகாலட்சுமி, செல்வத்துக்கு அதிபதி.
ஆ. ஏ அப்பா, அதிபதி.
தூட்சினி மன்ன தொடச்சி வாரி வெளியே போட்டு சப்பு விட்டுருவோம் அவனை.
ஆஹா. ஆயா ஆயா, நான் என்ன சொல்றேன், நான் ஏற்கனவே கடை வாங்கிட்டு வட்டி கட்ட முடியாது கிடக்குறேன்.
நல்லா இருப்ப சாமி, இன்னும் செல்வம் பிறகு கவலைப்படாத.
ஆ சரி ஆயா. ஆ சரி ஆயா.
இருந்தாலும் இரு தினத்திலே பதியார் மன்னவர் மார்பிடமாகவே இருந்து கீழே இறக்கி விட்டுருக்காரு.
ஆஹா. ஆமா.
கணவரை பார்க்கணும், தனியா போகக்கூடாது, தங்க இருக்கிறா, பாமா இருக்கிறா.
ஆஹா. ஆஹா. ஆ கண்டிப்பா. ஆ நீ ஏன் இப்படி இருக்கிறன்னா அவ எப்படி இருப்பாளோ?
இருந்தாலும் ஏய் தம்பி, பகவானுடைய மனைவிகள் அத்தனை பேருமே அழகு அழகுதான், யாரும் இழிச்சவ கிடையாது.
ஆஹா. நான் முழிச்சு போவேன் நீங்க அப்படி.
நான் சும்மா என் தங்கச்சி வரா பாரு, ஊட்டி ஆப்பிள் மாதிரி இருப்பா.
ம். ஆஹா. அவ பேர் என்ன?
பாமாடா.
பாமா ருக்மணி சர்மா.